ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடுன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இங்கே பாருங்க, கப்பல் கவுந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறா. என்ன கவுந்ததுன்னு தெரியல. தேவையானதா?
ஐயம்மா,
நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு இன்றைக்கி? நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு வினோதா?
இன்னைக்கு நம்ம வீட்டில் வெள்ளைச்சோறு,
வெள்ளைச்சோரா?
வெள்ளை சாப்பாடு.
வெள்ளையாக தான் இருக்குது சாப்பாடு, வேற என்ன?
அவன் நான் கருப்பா இருக்கு நான் சொன்னேன். வெள்ளை சாப்பாடு, ரசம், சொரக்காய் பொரியல்.
சொரக்கா போய் நான் நம்பலாமா? ரசம் வச்சியா?
ரசம் வச்சுட்டு இன்னைக்கு குழம்பு வைக்கல.
அப்படியா?
ம்
சரி ஓகே, பார்க்குறாரு நீ சாப்பாடு செஞ்சுருக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி.
ம்
ம்
சாப்பாடுலாம் செஞ்சிருவேன், தம்பி கொடுக்கணும்ல. இதனாலே என்னால் காலையில் எந்திரிக்க முடியல. இவனை ஸ்கூலுக்கு பேசாமல் அனுப்பாதீங்க, எனக்கு தூக்கமாக வருது.
ஆடா, நீ தூங்குறக்காக அப்ப நான் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இவ தூங்குறக்காக பையனை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறா. ஆ
நீங்க மட்டும் தூங்குறீங்க.
ஏ ரெண்டு வாரத்தை மட்டும் குளிக்குது, அதே ஒன்று மட்டும் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்குது, ஓடுது வேறு நைட்டு வாத்து.
அட உங்களுக்கு அது தெரியலையா? லேடிஸ் ரெண்டு பேர் குளிக்கிறாங்க, அதனால ஜென்ஸ் தள்ளி நிக்குது.
அப்படியா கணக்கு? சரி சரி.
மரியாதை தருதாமா.
ஆஹா, நைட்டு பாருங்க, நான் நைட்டு வண்டி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் வந்து வண்டி ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
அது படுக்கையில
ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க, வாத்து அலறி அடிச்சுட்டு ஒடியாந்தது. என்னடான்னு சொல்லி பார்த்தா பெருக்கா உள்ள முட்டிருச்சு. கத்து கத்துன்னு கத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எது உள்ளுக்குள்ள பூனை வந்தாலும் கத்துது, பெருக்கா வந்தாலும் கத்துது, ஆள் வந்தாலும் கத்துது. கத்தி அதே காட்டி குடிக்குது. அலாரம் மாதிரி ஆகி போச்சு நம்ம வீட்டுக்குள்ள போ.
ஐயா அது பயப்படுதுங்க பாவம், வெளியவே போக மாட்டேங்குது.
இல்லை, எது வந்தாலும் இது பண்ணதில்லை, அதனால சொல்கிறேன் நான்.
அட அதான் அது பயப்படுது. அந்த ஒரு நாய் ஒரு மாதிரி அது அங்க ரோட்ல நின்னுதான் பண்ணுச்சு இப்படி ஏதோ வவ்வுன்னு.
ம் ம்
அப்ப ஓடி வந்ததுதான் உள்ள வெளியவே போக மாட்டேங்குதுங்க.
ஒருவேளை நீ இது பண்ணியிருப்பியோ அந்த மாதிரி, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
ம்
ஏ கரெக்டா?
ம்ஹும். நீங்க போய் உங்க மூஞ்சிய இப்படி பக்கத்துல காமிச்சிருப்பீங்க. அதான் பயந்துருச்சு. இதுதான் சொல்றது, போய் பக்கத்துல காமிக்காதீங்க காமிக்காதீங்க.
பக்கத்தால நானே காமிக்கிறேன். ம்
8 அடி தள்ளியே நில்லுங்கங்க அப்படின்னு சொல்றது கேட்டாத்தானே அது.
ம்
ஏன் சாஸ்மிகா பாப்பா ஆமான்னு சொல்லிட்டேன்னா ஓகே. அப்பா மூஞ்சி போய் பக்கத்துல காமிச்சாரு தானே வாத்துக்கிட்ட பயந்துருச்சு தானம்மா? ஏம்மா தங்க புள்ள வாத்துக்குட்டி பயந்துருச்சு தானே? அடிச்சிடலாமா அப்பாவை? அடி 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 சாஸ்மிகா, ஷூவை கீழே போடு, பைத்தியம் அடி.
வேணாமா, பைத்தியம் பிள்ளை சொன்னேன்னா அடிச்சே கொண்டு போடு.
நான் உங்களை சொன்னேன் பைத்தியம்னு.
என்னைய சொன்னையா?
பைத்தியம் பைத்தியம் சொல்லு சாஸ்மிகா, பைத்தியம் பைத்தியம் சொல்லு.
இழுக்க ரொம்ப கத்து நகத்தை பிடிச்சி உடச்சிட்டோம்னா கரெக்டாக போயிடும்.
நெகத்தை எப்படிங்க? எனக்கு நெகம் அவ்வளோலாம் இல்லைங்க.
சரி, தண்ணி காஞ்சிச்சுன்னா எடுத்து ஊற்று.
ஏய் போங்க, நீங்க சும்மா வேலை வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஏ டைம் ஆகிட்டு இருக்குடி, போடி.
எனக்குள்ள ஆசை அதெல்லாம் முடியாது. உங்களுக்கு டைமானா நீங்க எடுத்து ஊற்றி குளிச்சுட்டு போங்க.
போ.
தண்ணி கூட எடுத்து ஊற்ற மாட்டேங்கிறா பாருங்க. உங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் பண்ணுறாங்களா? யாரு ஃப்ரெண்ட், எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு என்ன சமையல்னா இங்கே பாருங்க சாப்பாடு. நேற்று போட்ட போடல ரசமே செஞ்சுட்டா பாருங்க. பார்த்தீங்கல்ல ரசம். என்னது, என்ன காய் இது?
சுரக்காய்.
சுரக்காயா?
அங்க ஒரு பஜ்ஜி வச்சுட்டு எடுத்துறாதீங்க,
பஜ்ஜி நீ சொன்னாங்காட்டி தான் எனக்கு ஞாபகமே வருது.
எடுத்துட்டு வச்சுக்கோங்க, டென்ஷன் ஆயிரும் நானு. சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நேற்று சத்தம் போடுறதுலேயே ரசம் வச்சுட்டா. ஆனால் ஒன்று குழம்பு செய்யறதுக்கு மறந்துட்டா பாருங்க.
மறக்கல, மறையாது.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ்.